அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பேர் என்னம்மா? நந்தினியா?
நந்தினி.
இப்போ உங்கள் திருப்பூரை சேர்ந்த மாணவி. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உணவில்லாமல் வாழும் கலை, உடம்பை சுத்தம் செய்கிற பயிற்சியை வந்து கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆறு மாதம் வழிகாட்டுதலும், இந்த ஆறு மாதம் செய்முறையும் ஒரு ஆண்டு வழிகாட்டுதலும் முறையாக கட்டணம் செலுத்தியிருக்காங்க. அதில் உங்களுக்கு தெரியும் கட்டணம் என்னங்கிறது. இப்போ இவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்க போகிறோம். இப்போ வந்து நிறைய உணவுப் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லாமே ஒரு பேரிச்சம்பழம், பொரி, அப்புறம் வந்து மிச்சரு, அவல், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அடிப்படை உணவுகள். இது போக கீரை, காய்கறி, பழங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வரல. ரைட், சரி. இப்போ என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்ல போகிறேன். இப்போ காலை முதல் காலை எந்திரிக்கிறீங்க, அதாவது இயற்கை சக்தி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசியாச்சு. இப்போ இயற்கை சக்தி எங்கேருந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுற மாதிரி கொண்டு வந்தாச்சு. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது தனக்கு தேவையான சக்தியை a pure body in vital condition, a pure body in vital கண்டிஷனாக ஒரு சுத்தமான உடலானது தனக்கு தேவையான நைட்ரஜனை காற்றிலிருந்து வெளியே எடுத்து உறிஞ்சி நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கிறதுன்னு டாக்டர் அர்னால்ட் டக்ளஸ் சொல்கிறார். இதுதான் வந்து வெங்கடேசனுங்கிற மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. சரியா? அப்போ எனர்ஜி தான் முக்கியம். நம்ம வந்து சாப்பாடு முக்கியம் அல்ல, எனர்ஜி, சுத்தமான காற்று, சுத்தமான விண்வெளி, ஆகாயம். அதை நான் சொல்லிட்டேன். ஆகையனால தான் அவங்க உடம்பை சுத்தப்படுத்த சொல்ல போகிறேன். சக்தியே இல்லைன்னா சுத்தப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. புரியுதா? அப்போ சக்தி உணர வச்சுட்டேன். இப்போ அவங்க சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தி அவங்க நடுநிலை பெற்ற உடலாக மாறணும். அது ஆறு மாதத்தில் வரலாம், விட்டு விட்டு செய்யலாம். உடம்பை அனுசரித்து, மற்றவங்களை அனுசரித்து, உங்களையும் அனுசரித்து, பகுத்தறிவை பயன்படுத்தி, ஊரை புரிஞ்சுக்கிட்டு, உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு, இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நடந்தாங்கன்னா அவங்க வந்து விரைவில் ஒரு சிறந்த மருத்துவராக மாறுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க விரும்பினால் பிறருக்கு சொல்லி கொடுத்து நோயை நீக்கலாம். உடல் சம்பந்தமான நோயை நீக்கலாம், மனம் சம்பந்தமான நோயை நீக்கலாம். அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா, நல்லா படித்து தான் யார், தான் என்ன உணர்றேங்கிறத அடிக்கடி என்ன பண்ணணும், யூடியூப்பில் போடணும், ஃபேஸ்புக்கில் போட்டாங்கன்னா, ஓ நல்லா பேசுகிறீங்க, திறமையாக இருக்குது, நல்ல அறிவு நுட்பத்தை எனக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு வருவாங்க. அப்போ வரும்பொழுது அவங்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுத்து நீங்களும் என்ன பண்ணுறீங்க, இதை வந்து தொழிலாக கொண்டு வாங்கங்கிற. ஏன்னா இந்த எல்லா தொழிலும் இறந்து போயிடும், இந்த தொழில் மட்டும் நிற்கும். இது வந்து ஏழாம் அறிவுன்னு பேர். ஏழாம் பாடத்தில், இந்த புத்தகத்தில் ஏழாம் பாடத்தில் வேலை வாய்ப்பும் சமாதானம் உருவாவதற்காகத்தான் இந்த க இந்த புத்தகம் இருந்திருக்குது. இதெல்லாம் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்ததுனால தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்காம போயிடுச்சு. சரியான முறையில் கற்றுக்கிட்டோம்னா ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆரோக்கியம் என்பது கோடியில் ஒருத்தருக்கு தான் வரப்போகுது, அவங்க நம்மளை தேடி வரப்போகிறாங்க. சரி, இப்போ காலையில் எந்திரிச்சிடுறீங்க, ஒரு அச்சு வெல்லத்தை ஒரு பொதுவாக சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி பொதுவாக சொல்கிறேன். ஒரு அச்சு வெல்லத்தை எடுத்து மென்று சாப்பிட்றீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அப்போ அது என்னன்னா, வாய தொண்டையெல்லாம் க பல்லால் விளக்கிட்டு, தொண்டை வரைக்கும் விளக்கிட்டு, அந்த வாயில் இந்த தொண்டையில் இருக்கிற விஷத்தை அச்சு வெல்லம் வந்து இரைப்பை வரைக்கும் இறக்க இறக்க அது உதவும். அது இரைப்பைக்கு போயிடும். சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் நீ நீரை மருந்து மாதிரி அருந்தணும். நீரை வந்து எப்பவுமே கொஞ்சம் மாதிரி மருந்து மாதிரி அருந்தணும். சரியா? இப்போ நீரை எப்படி மருந்து மாதிரி அருந்துன்னு சொல்கிற மாதிரி, இவ்வளவுதான். தேவையில்லாமல் லிட்டர் கணக்காக குடிக்கிறதெல்லாம் தப்பு, அடிப்படையிலே தப்பு. அது ரத்தத்தை நீர்த்து போக செஞ்சிடும். புரியுதா? அதிகமாக ரத்தம் அதிகமாக தண்ணி குடித்தா ரத்தத்துடைய அடர்த்தி குறைஞ்சிரும். ரத்தத்தோட அடர்த்தி குறைஞ்சி போனால் மூளையில் இருக்கிற சிக்னல் வந்து எங்கேயும் போகாது. மூளையில் இருக்கிற சிக்னல் சமிகைகள் வந்து எங்கேயும் போகாது. இது பேர் எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. என்னது எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன்னா மின்சாரத்தின் மூலமாக தகவல் கொடுக்குறது. மின்சாரத்தின் மூலமாக இதுதான் மூளை உற்பத்தி பண்ண. அப்போ உடம்பு நமக்கு தேவை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணது மூளையிலேருந்து கிளம்புது. அப்போ ரத்த அடர்த்தி கெட் லூஸாக போச்சுன்னா டக்குன்னு கை காலை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ தண்ணீர் அதிகமாக போச்சுன்னா ரத்தம் வந்து அடர்த்தி குறைஞ்சதுன்னா மூளை வேலை செய்யாதுன்னு அர்த்தம். இப்போ தண்ணீரே மருந்து மாதிரி தான் அருந்தணும்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
சரியா?
சரி.
சரி, இப்போ மருந்து மாதிரி அருந்திட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் நீரே மருந்து அருந்திட்டு போகிறீங்க. ஒரு பதினோரு மணிக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, அப்போ விஷம் வந்து நாக்கில் வந்து வந்து படிஞ்சிருக்கும்.
ம்.
நாக்கில் படிஞ்சிருக்கும், குடலை வந்து படிஞ்சிருக்கும், குறிப்பாக பெருங்குடலை வந்து படிஞ்சிருக்கும், குறிப்பாக சளியாக வந்து படிஞ்சிருக்கும். அப்போ என்ன பண்ண, அதை இறக்கி விட்றதுக்கு கீரை ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான கீரையை நல்லா எடுத்துக்கணும். சோறு, வெள்ளை சோறு இருக்கு இல்லையா, கொஞ்சம் சோறும் கீரையும் போட்டு நல்லா பிணைஞ்சு அந்த விஷத்தை இறக்கி விடணும். அது அப்பளம் கிப்பளம் ஊறுகாய் ஏதாவது வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ருசி காரமாக கொஞ்சம் போட்டுட்டு முதல்ல ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் பேசிக் அப்படி தான் செய்யணும்.
ம்.
அதை இறக்கி விட்டுறீங்க. அப்போ இறங்கினா அது இறப்பிலிருந்து சிறு குடல் பெருகுடல் நகுது அப்படியே போயிட்டே இருக்கும். மறுபடியும் நேரே மருந்தாக இருந்துகிட்டே வர்றீங்க. மறுபடியும் சாயங்காலம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வருமா, அப்போ என்ன ஒரு ஆச்சி வெள்ளமாக எதுன்னு சாப்பிட்டு இறக்கி விட்றீங்க. சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு எப்படி வந்துடும் இல்லையா, அப்போ என்ன பண்ணீங்கன்னா ஒரு சப்பாத்தியோ அல்லது வேறு ஏதோ சப்பாத்தியோ அல்லது வந்து ஒரு இட்லியோ அல்லது ஒரு தோசையோ எது வேணால் வச்சுக்கலாம்.
ம்.
வச்சுக்கிட்டு வேண்டிய காய்களை நிறைய வணக்கி ஒரு சப்பாத்தி துணையோடு வைத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முழு அன்னப்பாதையும் சுத்தம் செய்யணும்.
ம்.
காலையிலேருந்து அரைகுறையாக செஞ்சுருக்கிறீங்க. ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரும்.
ம்.
அந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, இனிமாவை கொடுத்து சுத்தப்படுத்தலாம். இந்த மாதிரி இனிமான்னு ஒன்று இருக்குது,
ம்.
இதை கொடுத்து சுத்தப்படுத்தலாம். அல்லது காய்கறியோடு வைத்து சுத்தப்படுத்தி விடலாம். அது உணவுக்கு உணவும் ஆயிடுச்சு, சாப்பிட்ட மாதிரி இருக்குது, வெளிக்கு போன மாதிரி மாறி இருக்கு.
ம்.
இது வந்து டபுள் ஆக்ட். நமக்கு திருப்தியும் ஆயிரும். உணவு சாப்பிட்டோம் ஒரு கூலி, இது உணவு சாப்பிட்டோம் ஒரு கூலி.
ம்.
எங்கே மாதிரி ஆளுகள் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் விட்டு போய் நேரே சுத்தத்துக்கு போய். நாங்கள் பயிற்சி பெற்ற உடல் என்பது வேறு, புதுசாக வர்ற ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கும் பத்தாம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதுதான்.
ம். ம்.
சரி, இப்படியே பண்ணிகிட்டே வர்றீங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ காலையில் சாப்பிட்டீங்க, மத்தியானம் சாப்பிட்டு சாயங்காலம் சாப்பிட்றீங்க, ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒரு வேளைக்கு வந்துடுறீங்க. நீரை மருந்தாக எப்படி அருந்தினாலும் நீரை மருந்தாக அருந்தி தான் நீங்கள் தள்ளி போடணும்.
ம்.
உணவு நேரத்தை தள்ளி போட்டு போகிறீங்க. என்னது, எதை வச்சு தள்ளி போடுறீங்க?
நீர்.
நீரை எப்படி அருந்துறீங்க? மருந்து மாதிரி ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் இருக்கலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை குடிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை முப்பது எம்எல் நாற்பது எம்எல் குடிக்கலாம். அது முன்ன பின்ன போகிறதுக்கு கவலை இல்லை. லிட்டர் கணக்காக குடிக்கிறதோ குடிக்காமல் இருக்கிறதோ தான் பிரச்சனை. நீ நல்ல கடுமையாக வெயில் அலையிறீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கலாம். வீட்டில் உட்காந்துட்டு தையல் வேலை, ஆசிரியர் வேலை, பாடம் நடத்துறது, இந்த மாதிரி பேங்க், இந்த மாதிரி வங்கி, இந்த மாதிரி சொகுசாக பண்ணுற வாழ்க்கைக்கு வந்து பெருசாக ஒன்றும் தேவைப்படாது. சரியா? அந்த மாதிரி இருக்கிற முதல்ல செஞ்சு படிக்கலாம். இது ஒரு பத்து நாளில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க, ஒரு வேளை சுத்தத்துக்கு வந்துடுறீங்க.
ம்.
அந்த ஒரு வேளை சுத்தம் வந்து கட்டாயம் நூற்றி எண்பது நாளைக்கு கட்டாயம். அந்த ஒரு வேளை உணவுக்கு வந்துடணும். அந்த ஒரு வேளை என்பது கட்டாயம். அதுதான் வந்து உணவு பார்த்தீங்கன்னா அங்கே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓய்வாக இருக்கிறப்போ பழைய கழிவு வந்து குடலில் வந்து தங்கி இருக்கும்.
ம்.
அதை வந்து நாம் தினம் வெளியே அண்ணன்னாடு படிக்கிற விஷத்தை அண்ணன்னாடு வெளியே எடுத்துடணும். இதுதான் அடிப்படை. இப்படி செஞ்சுட்டாங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் இளைப்பது நின்று விடும்.
ம்.
அப்போ வாயில் அந்த வெள்ளை வடிகிறது குறைஞ்சிரும்.
ம்.
வயிற்றுல கழிவு இல்லாதனால மலம் போகிறதும் குறைஞ்சிரும். சுத்தமான சிறுநீர் போக்கு கூட ஒரு நாளைக்கு ஒரு வேளை என்று சுருங்கிவிடும்.
ம்.
அப்போ உங்கள் உடம்பு பரிசுத்தமாயிடுதுன்னு அர்த்தம். உங்கள் உடம்பு மருத்துவராக மாறிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வேணும்னா என்ன பண்ணணும்னா ஒரு வேளை உணவு சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்போ வந்து உடல் எடை கண்டுபிடிச்சிடுறீங்க.
ம்.
சாதாரண உணவு சாப்பிட்டு பார்த்தா ஒரே நாளில் மூணு கிலோ நாலு கிலோ எடை ஏறிடும். ஒரே நாளில் ஏறும், எல்லாம் இருக்குது.
நாளைக்கு.
சரி, அப்போ என்ன பண்ணுறீங்க? மீண்டும் அந்த ஏறின எடை குறைக்கிறதுக்கு மீண்டும் மூணு நாள் நீர் பயிற்சி பண்ணுறீங்க. மூணு நாள் நீர்லேயே போடுறீங்க.
ம்.
அப்போ அந்த கரைஞ்சி நின்றும். இது முடிஞ்சு போச்சா? அடுத்து ஒரு கடுமையான வேலைக்கு போகிறீங்க. ஒரு கடுமையான உடல் உழைப்பு சம்மந்தமான வேலை இருக்குது. எல்லாத்துக்கும் சொல்கிறது தான்.
ம்.
கடுமையான வேலை இருக்குது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு எந்த கடுமையான வேலையும் செய்யலாம். எந்த கடுமையான வேலையும் மண் வெட்டுறது, கல் வெட்டுறது, குழி வெட்டுறது, உழவு ஓட்டுறது, டிராக்டர் வெட்டுறது, மரம் வெட்டுறது, இந்த
ம்.